அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் யாழ்ப்பாணத்துக்குரிய ஊரலு பகுதியில் நிற்கிறோம். குறிப்பாக வந்து என்கே திருமண மண்டபம் என்ன திருமண மண்டபத்துக்கு வந்திருக்கிறோம். என்னதுக்காண்டு பார்த்தீங்கன்னா எங்களுடைய நண்பர் விதுடோட் அவர்கள் இன்றைக்கு திருமண நாள், அதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கிறோம். குறிப்பாக வந்து எங்களோட நிறைய பேர் வந்திருக்கிறோம். எல்லாத்தையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. கிட்டத்தட்ட இப்போ 10:30க்கு வந்து தாலிகட்டுன்னு சொல்லியிருக்கிறோம். அந்த ஒரு சம்பவத்தில் வந்து நாங்களும் பங்கு கொள்றதுக்காக வந்திருக்கோம். இப்போ இதுலேருந்து போவோம், போய் பார்ப்போம் என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்ட்டு. சரி, நாங்கள் மற்றது vanni vlog குடும்பத்தினர் எல்லாரும் சேர்ந்து தான் நாங்கள் வந்து நாங்கள். சரி, இப்போ இதில் வந்து எங்களுடைய நண்பர் tamil ப்ரோஸ் வந்திருக்கிறார். என்ன மாதிரி இந்த திருமண விழா பற்றி என்ன நினைக்கிறீங்க?
திருமணம்ன்றது ஒரு முக்கியமான ஒரு நாள் உண்டு.
ஆ
அதாவது ரெண்டு பேர் இல்லற வாழ்க்கையில் இணைய போயினோம்.
ம்
ரெண்டு பேர் தானே கட்டினா கல்யாணம். நீ ரெண்டு பேரும் நீ போய்
சொல்லுங்க சொல்லுங்க.
இதுக்கு பிறகு எனக்கு சம்பவங்கள், சந்தோஷமான விடயங்கள் அப்படி கணக்கு இருக்கும்.
எல்லாம் இன்ப துன்பம் எல்லாம் பெறும்
உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். என்ன சொன்னால் இப்போ தான் நீங்கள் புது ஜோடி.
புது ஜோடிகள்.
உங்களுக்கு இது முதலாவது திருமணமா, இது ரெண்டாவது திருமணம் நீங்கள் வர?
இது திருமணத்துக்கு போயிருக்கிறோம்.
ஆ ஆ முதலாவது திருமணம் என்ன?
யூடியூபர் இதில் முதலாவது. ம் சரி, அதோட இவருடைய நண்பர் கபிலாஷ் இருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
எப்போ உங்களுக்கு கல்யாணம்?
பாப்போம், நல்ல மணமகள் கிடைத்தால் காதலித்து,
நல்ல காதலி கிடைத்தால் செய்யலாம்.
நல்ல காதலி கிடைத்தால் பாப்போம்.
ம் சரி, இப்போது மாப்பிள்ளை வருகை தந்து விட்டார். மாப்பிள்ளையா பொம்பளையான்னு தெரியல, கார்ல car மட்டும் வருது. ஹீரோ இன்ட்ரோ சி இன்ட்ரோ சா D D
D D D D பாட்ட போடு, பாட்ட போடு. கை காட்டு.
அருகாத.
என்ன பாய் காட்டுற? கை காட்டு, வடிவா காட்டுறா. ஏத்தி ஏத்தி. நான்
ரைட், வணக்கம் வணக்கம்.
ஆணவத்திலையா
எல்லாருக்கும் ஒரு கும்பிட்டு போட்டுட்டு ப்ரோ வலிக்கிட்டார்.
ராஜனுடைய வேற
ஆராத்தி நிகழ்வுகள்
10 பவுன் மச்சானுக்கு நாங்க கவனம் இது கவலைப்பட.
மோதிரம் போட்டுட்டு கூட்டிட்டு போயிடணும். வாழ்த்துக்கள் ப்ரோ. உண்மையிலுமே ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஹோல் தான். வணக்கம்டா மாப்பிள்ளை.
நீங்க சுணக்கம்.
ஐயருக்கு ஒரு கும்பிடு.
இது சொல்லி வச்சிருக்கிறா என்ன
சொல்லி வச்சு செய்யற மாதிரி இருக்கு.
நெருப்போட சொல்லி சரியான மாதிரி தானே இதுக்கு இப்ப எந்நேரம் அழைப்பாயுது.
நெருப்போட சொல்லி இந்த உறவுகள்கிட்ட ஆசீர்வாதம் பண்ணணும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணப்பட்டு. இப்போ இதுக்கு மணமகளுக்கு கொடுத்த பிறகு அப்படி மாற்றிட்டு வந்து அதுக்கு பிறகு
தலையில வச்சிருந்தா எடிட் பண்ண போடுறதுதான் பிரச்சனை.
பின்னால என்னத்துக்கு ஆக்கள் இருக்கிறோம்?
ஓகே, சரி, காலை எண்ணெயோட நாங்களும் அப்படி வந்து சாப்பிட போகிறோம்.
என்ன வரது இல்லையா?
விட்டு கொடுப்பு, விட்டு கொடுப்பு. ரைட்.
ரெண்டாவது தடவை. அந்த கண்ணாடியை கேட்கலாம், அங்கால ஹோலில் கல்யாணம் ஆகிட்டு யோசிச்சுட்டு இந்த கண்ணாடியை பார்த்துட்டு அங்கால பக்கத்து ஹோல்லே கல்யாணம் நடக்குது வந்து பார்த்துட்டு.
என்னத்துக்கு கண்ணாடி வச்சிருக்கேன்டா?
ஆ
போனை வச்சு செல்ஃபி கேமரா எடுக்கிறேன்.
கடவுளே, நான் அங்கால கல்யாணம் நடக்குதுன்னு பார்த்துட்டு
நான் நீங்க அதுக்கு போய் நீங்க என்ன அதுக்கு போய் செய்யறீங்கன்னு தான் யோசிச்சு.
உண்மையிலே கண்ணாடி பிரமிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. சரி, இப்போ சாப்பாட்டு இடத்துக்கு வந்த அப்புறம் தான் ஷாக் ஆகிட்டோம். வெளியிலேயே இவ்வளோ பேர் லைனில் நிற்கிறோம். சாப்பிட போனாங்க, ஆனால் வந்து அங்கேயே லைனுன்றதால இங்கே வந்தோம். இங்கே வந்து பார்த்துக்கிட்டா லைனாக தான் இருக்குது. இப்போ தான் ஓரளவு லைன் நின்று ஓரளவுக்கு உள்ளே போய் கொண்டு இருக்கிறோம். பார்ப்போம் என்ன கட்டம். சரி, இப்போ உள்ளே வந்துட்டோம். என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா கொப்பிரைட் கிளைம் ஆக போகுது. சினிமா பாட்டு போட்டு வச்சிருக்கிறோம்.
இப்ப நான் மஞ்சள் சோறு எடுக்கிறேன். உங்களுக்கு என்ன சோறு வேணும்?
ஆ, மஞ்சள் சோறு. ஓகே,
கரண்டியே பேர பாருங்க. இது வந்து கத்தரிக்காய் திரட்டை,
கடலைக்கறி ரெண்டு பக்கத்தால் வந்து இப்போ போட்டு கொண்டிருக்கிறோம்.
இது உருளைக்கிழங்கு, இது இந்த ரோலுக்கு வைப்போம் அந்த மாதிரி
கொப்பிரைட் தான்.
கோவா.
ஆனால் அந்த பாட்டை கொஞ்சம் நிப்பாட்டில கொப்பிரைட் கிளைமில் வந்து எல்லாம் முடிஞ்சிடும்.
சரி, இதுக்கு ஒரு மியூசிக்கை போட்டு அட்ஜஸ்ட்
ஆ சரி, மியூசிக்கை போட்டாலும் தெரியும்.
பருப்பு கட்டாயமானது.
குழம்பு வர எல்லாமே வச்சிருக்கிறோம்.
இங்கே டிஃப்ரெண்டான கரண்டி குழம்பு.
ஓ அது சரி. கரண்டி அந்த ஊற்றுறதை கேட்ட மாதிரி இது இருக்குது. வெயிட்டாக இருக்குது டப்பாண்டு. கை நோவது ஒரு கையில் பிடிச்சிருக்கு.
இங்கே வெள்ளை அரசம்பா.
ம்
அப்பளம் சாப்பிட்றேன் இல்லை,
சரி ஓகே, எடுத்தாச்சு.
தண்ணி போத்தலும்
தண்ணி போத்தல் வச்சிருக்கணும். இல்லை பாருங்க எவ்வளோ பேர் இருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கணும் மட்டும். இதுக்குள்ள இடம் கண்டுபிடிக்கிறதே பெரிய பிரச்சனையாக இருக்கும் போல இருக்கு. சரி, அப்படியே எல்லாரும் வந்து சாப்பாடு போட்டுட்டு வந்தாச்சு. ரெடியாக சாப்பிட்டு வரோம். இதுதான் சாப்பாடு. சரி, இப்போ சாப்பிட்டோம். உண்மையிலுமே சாப்பாடு சிம்பிளாக இருந்தாலும் நல்லா இருந்தது. சரி, சாப்பிட்டு முடிஞ்சு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் கொடுக்கணும்.
என்ன ப்ரோ, எங்க வரீங்க? நான் உனக்கு நாங்க சாப்பிட்டு
சார் இங்கே பாருங்க, சங்கர் ப்ரோ, தவற ப்ரோ, வணக்கம்.
இப்பதான் வந்து நிக்கிறேன் பாத்தீங்களா?
இப்போ வந்திருக்கிறேன்.
ஓ,
அண்ணா வந்து முதலே வந்துட்டார்.
நான் அப்போதே வந்துட்டேன்.
என்ன மாதிரி அரசியல் பணிகள் எப்படி போகுது?
இப்ப நான் ஏதாவது கேட்டேன், நான் கல்யாணம் வந்துக்கிறேன், சந்தோஷமா இருக்க மாட்டேன் வந்துக்கிறேன். இங்க
அப்ப சந்தோஷம் இல்லையா உங்களுக்கு?
சரி, சந்தோஷம் இல்லையா?
கேட்கணும்.
அதான்
அண்ணா, நான் ஐஸ்கிரீம் குடி போட்டேன்.
நீ எத்தனை மணிக்கு வந்த? நீங்க உனக்கு எத்தனை மணிக்கு சொன்னது?
தாலி பிந்தி கட்டுறேன்னு சொல்லி சொன்னேன். அதான் பிந்தி வந்துடுறேன் நான்.
மூண்டா மூண்டா.
இந்த மண்டபக்காரரே பாருங்க, இதை வச்சு யாரையும் சாப்பாடை கணக்கு பண்ணி இந்த கல்யாண வீட்டுக்காரரை வந்து களத்தை இருக்காங்க. இவன் மட்டுமே 15வது குடிக்கிறான். இந்த பேக் எத்தனை வச்சுக்கிறான் காட்டு. திரும்ப திரும்ப.
இல்ல வாங்கி இல்ல.
ஏன் பேக் கொண்டு தெரியுமா? ஏன் பேக் கொண்டு தெரியுமா? போய் எடுத்துட்டு போறதுக்கு. உண்மை கதை இல்லைன்னு சொல்லுவா. இந்த உங்க பாருங்க, உங்க பாருங்க எத்தனை நடக்கண்டு. சங்கரன் பேக்குக்குள்ள இருந்து எடுக்கப்பட்ட அதிசயம் பொருள்.
வரணும்.
வேற
ஓட்டுமில்லை ஓட்டுமில்லை ஓட்டுமில்லை.
அவன்
இந்த முன்சிப்பு தான் கிடக்கு போல எனக்கு.
அதுக்கு போடுங்க, போடுங்க. நான்
சரி சரி, ஒன்றும் செய்யல, சமாளிக்க தான் வேணும்.
ப்ரோ இல்ல ப்ரோ.
சரி, அப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சிட்டு ஃபோட்டோ எடுக்க வந்துட்டேன். இதில் லைனில் நிற்கணும், லைனில் தான் எடுக்கணும். ஒரு மாதிரி ஸ்டேஜுக்கு கொஞ்சம் கொஞ்சம் களவாக வந்தாச்சு முன்னுக்கு. எங்களோட ஆக்களாக தான் தெரியும்.
டேய் யாரு? டேய்
பின்னே தள்ளு, பின்னே தள்ளு. ஆ, வாழ்த்துக்கள்
விடுவீங்களா ஆளு?
ப்ரோ, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
விரட்டாமா? இல்ல அஜியன் குடியன்
இந்த தருணத்தில் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. இது எதிர்பார்க்கல.
வாழ்த்துக்கள். என்று போல என்றும் சந்தோஷமா வாழ வாழ்த்துக்களுக்கு.
வாழ வாழ்த்துக்கிறோம்.
jesi vlogs வந்தது பெரிய சந்தோஷம்.
எஸ்
ஐயோ, இப்படி ஒரு மாதிரி இடையில பூந்து கிந்து ஃபோட்டோ எடுத்துட்டு வந்துட்டோம் வெளியில.
குரூப் போட்டோ காணுங்க, குரூப் போட்டோ
ப்ரோவாக்கள் வந்து வெளிக்கட்டணும். ப்ரோ பாய். ஒரு முறுக்கி காட்டுங்க, முறுக்கி காட்டுங்க, முறுக்கி காட்டுங்க, முறுக்கி.
சரி, திருமணம் வந்து இனிதே நிறைவுற்றது. இன்னும் வந்து நிகழ்வுகள் வந்து நடந்து கொண்டிருக்கு. நாங்கள் இதிலிருந்து வெளிக்கிட போகிறோம். விது ப்ரோவுக்கு வந்து வாழ்த்துக்கள். உண்மையிலுமே வந்து திருமண வாழ்க்கைன்றது வந்து ஒரு எங்களோட வாழ்க்கைன்ற சரிபாதி, ஏன்னா சரிபாதி அது சிறப்பாகவே இருக்கும் எல்லாருக்கும். விது ப்ரோவுக்கு திருப்பியும் வந்து வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்.
வாழ்த்துக்களை சொல்லிட்டு வீட்டை போவோம்.
இதோட வீடியோ விட்ட போகும். இந்த வீடியோ ஏதாவது காரணத்துக்கு அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் போய் பாய் எல்லாம் செய்திருக்கேன்.
ஃபாலோ பண்ணுங்க. பாய்.
பாய் பாய்.